Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.
JN1 Corona வகை பொதுமக்களிடையே பீதியை கிளப்பியுள்ள நிலையில் இது தற்போதுள்ள கொரோனா வேக்சின்களுக்கு எதிராக பலன் தருமா என்பதை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். Kerala வில் இப்போது கண்டறியப்பட்ட JN1 வகை கொரோனா தான் இப்போது இந்தியாவில் பேசுபொருளாகியுள்ளது. ஏனென்றால் இந்த JN1 வகை கொரோனா காரணமாகவே உலகெங்கும் வைரஸ் பாதிப்பு அதிகரிக்கிறது. இதன் காரணமாகவே நமது நாட்டில் சுகாதார வல்லுநர்களும் பொதுமக்களும் கவலையடைந்துள்ளனர். கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி Kerala வின் காரகுளத்தை சேர்ந்த 79 வயது பெண்ணுக்கு இந்த வகை கொரோனா உறுதியானது. JN1 வகை கொரோனா என்பது புரோலா என்று அழைக்கப்படும் BA.2.86 Omicron கொரோனாவுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டதாகும். நமது நாட்டில் கொரோனா அதிகரிக்க தொடங்கியுள்ள நிலையில் இந்த JN1 corona குறித்து விழிப்புடன் இருக்குமாறு மத்திய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் கடிதம் எழுதியுள்ளது. குறிப்பாக அனைத்து வகையான இன்ஃப்ளூயன்சா நோய்கள் மற்றும் சுவாச நோய்கள் குறித்து தெரிவிக்குமாறு கூறியுள்ளனர். மேலும் கொரோனா உறுதியாவோரிடம் மரபணு வரிசை முறை சோதனை செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புது கொரோனா வகை குறித்து கண்காணிக்கவும் அதை கட்டுப்படுத்தவும் இந்த நடவடிக்கைகள் நிச்சயம் தேவை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த JN1 corona வகையில் புரத ஸ்பைக்கில் மாற்றம் இருக்கிறதாம். நமது வேக்சின்கள் இந்த புரத ஸ்பைக்கை குறிவைத்து உருவாக்கப்பட்ட நிலையில் புதுவகை கொரோனாவுக்கு எதிராக Vaccine வேலை செய்யுமா அல்லது செய்யாதா என்கிற சந்தேகமும் பலருக்கு வந்துள்ளது. இதற்கு வேக்சினில் இருந்து தப்புமாற்றல் இருப்பதாகவே கூறப்படும் நிலையில் இது குறித்து வல்லுநர்கள் கூறுகையில், JN1 வகை தொடங்கி எந்த ஒரு கொரோனாவாக இருந்தாலும் அதன் தீவிர பாதிப்பை குறைக்க Vaccine கட்டாயம். கொரோனாவுக்கு எதிரான போராட்டத்தில் வேக்சின்கள் முக்கிய அங்கமாகும். தீவிர நோய் பாதிப்பு, சுவாச பிரச்சினை, வேகமாக பரவுவது ஆகியவற்றை கட்டுப்படுத்த வேக்சின்கள் முக்கியம். இந்த JN1 வகை கொரோனாவை வேக்சின்களால் அழிக்க முடிகிறதா என்பது குறித்து ஆய்வு செய்து வருகிறோம். அதே நேரம் நாம் பூஸ்டர் டோஸ்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இது நமது உடலுக்கு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கும். மாஸ்க் போடுவது, தனிமனித இடைவெளி, அடிக்கடி கை கழுவுவது ஆகியவற்றை தொடர்ந்து நாம் கடைபிடிக்க வேண்டும். வேக்சின்கள் JN1 கொரோனாவை முழுமையாக தடுக்கும் என நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் இது தீவிர பாதிப்பை குறைக்கிறது. இதன் மூலம் உயிரிழப்பு குறையும் என்கிறார்கள். ஏற்கனவே 2 டோஸ் Vaccine எடுத்துக்கொண்டவர்கள் அதிலிருந்து நல்ல பாதுகாப்பை பெறுவார்கள். இணை நோய் உள்ளவர்கள் இப்போது பூஸ்டர் டோஸ் Vaccine எடுத்துக்கொள்வது சரியான ஒன்றாக இருக்கும். காய்ச்சல், மூக்கொழுகுதல், தொண்டை வலி, தலைவலி ஆகியவை இதன் முக்கிய அறிகுறிகளாக இருக்கிறது. மேலும் இந்த புது வகை கொரோனா மற்ற வகைகளை காட்டிலும் வேகமாக பரவுகிறது என்பதற்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இது மற்ற வேரியன்ட்களை காட்டிலும் வேகமாக பரவினாலும் அதன் அறிகுறிகள் லேசாகவே இருக்கிறது. மேலும் இதனால் மருத்துவமனைகளில் அட்மிட் ஆவோரின் எண்ணிக்கையும் பெரிய அளவில் அதிகரிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.